சற்றுமுன் விஜய் வீட்டில் ஐ. டி. ரெய்டு! களமிறங்கிய அமலாக்கத்துறையினர்! அதிர்ச்சியில் தா. வே. க. தொண்டர்கள்! தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தனது இரண்டாம் கட்ட மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்திலும் மீண்டும் அதே தவறை செய்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஏற்கனவே தா. வே. க.வில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் பின்னடைவை சந்தித்து வரும் நிலையில் மக்கள் சந்திப்பு பயணத்தில் கூட விஜய் தனது பிரச்சார வாகனத்தில் மாவட்ட செயலாளர்களை ஏற்றாமல் அமைதி காப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து தா. வே. க. தலைவர் விஜய் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்கி விஜய் மக்கள் சந்திப்பை சுற்றுப்பயணத்தை மாவட்ட வாரியாக மேற்கொண்டு வருகிறார். முதற்கட்டமாக திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் தா. வே. க. தொண்டர்களை சந்தித்த விஜய் கடந்த வாரம் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டார். திருச்சி மற்றும் அரியலூர் சுற்றுப்பயணத்தில் செய்த சில தவறுகளை நாகை மற்றும் திருவாரூரிலும் விஜய் விரைவாக மாற்றிக் கொண்டார் என்று சொல்லலாம். குறித்த நேரத்திற்குள் வர முடியாவிட்டாலும் ஒரு மணி நேரம் தாமதத்திற்கு பின் வந்து சேர்ந்தார். அதேபோல தா. வே. க.வின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் மாவட்ட எல்லையிலிருந்தே அவருக்கு கட்சி நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். ஆனால் விஜய் மீண்டும் மீண்டும் ஒரு தவறை செய்து கொண்டே இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தில் நடந்த இரண்டாவது மாநில மாநாட்டின் போதே தா. வே. க.வில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை என்பதை விஜய் உணர்ந்திருந்தார். அதன் காரணமாகவே ஒவ்வொரு தொகுதியிலும் விஜய் போட்டியிடுகிறார் என்பதாக நினைத்து வாக்களிக்க வேண்டும் என்று தொண்டர்களிடம் விஜய் கேட்டுக் கொண்டார். அதேபோல தா. வே. க.வில் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் சி. டி. நிர்மல்குமார் ஆகியோருக்கு பின் பெரியளவில் முகம் தெரிந்த நபர்கள் இல்லை என்ற விமர்சனம் தொடக்கம் முதலே இருந்து வருகிறது. ஆனால் இந்த சிக்கலை களைய விஜய்க்கு வாய்ப்பு கிடைத்தும் தவறவிட்டு வருவதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்தந்த மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது கூட நிர்வாகிகளின் பெயரை கூட விஜய் சொல்வதில்லையாம். நாகை மாவட்டத்திற்கு பயணிக்கும் போது அந்த மாவட்ட செயலாளர் சுகுமாரனை தனது பிரச்சார வாகனத்தில் ஏற்றும் போது அவருக்கு மிகப்பெரிய மைலேஜ் கிடைக்கும். எதிர்காலத்தில் தா. வே. க. தொண்டர்கள் எளிதாக மாவட்ட செயலாளரை அடையாளம் காணவும் வசதியாக இருக்கும். ஆனால் அது மட்டுமில்லாமல் தா. வே. க. மாவட்ட செயலாளர் யாரும் செய்தியாளர்களிடம் கூட பேசுவதில்லை என்ற சூழலில் அவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்கிறது. இதன் காரணத்தினாலேயே அடுத்தடுத்த சுற்றுப்பயணத்திலாவது விஜய் தனது கட்சியின் மாவட்ட செயலாளரை அருகில் நிற்க வைத்து உள்ளூர் பிரச்னைகளை பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் விஜய்க்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் கசிந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் விஜய் வீட்டில் அமலாக்கத்துறையினர் ஐ. டி. ரெய்டில் இறங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது விஜயின் மீதுள்ள சில புகார்களின் அடிப்படையில் ஐ. டி. ரெய்டு இறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் ஆதாரங்கள் சிக்கினால் விஜய்க்கு பேராபத்தை கூட ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது.